வணக்கம், நான் உங்கள் டிஎன்ஏ அஸ்ட்ராலஜர். இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா துலா லக்னத்துக்கு ஏழாம் பாவத்தை பார்க்கலாம். துலா லக்னத்துக்கு ஏழாம் பாவமாக நம்ம பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா மேஷ வீடாக வரும். சரிங்களா? துலா லக்னம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் பாவத்துலேருந்து எப்போவுமே கொஞ்சம் எதிர்பார்ப்பை ரொம்ப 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 குறைச்சிக்கணும். ஒருத்தர் துலா லக்னத்தில் பிறந்துட்டார் அப்படின்னா நீங்கள் ரொம்ப ஆசைப்படக்கூடாது. வீட்டுக்காரர் பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கணும், அவர் பெரிய நாலேஜபிளாக இருக்கணும், பெருசாக பணம் சம்பாதிக்கணும், அப்படிப்பட்ட ஆளை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லி உக்காந்துக்கிட்டிங்கன்னா உக்காந்துக்கிட்டே இருக்க வேண்டியதான், வேறு வழி இல்லை. அது மாதிரி உங்களுடைய ஆப்போனண்ட்டு கணவன் மனைவி கிட்ட எதிர்பார்ப்பை முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கோங்க. அவங்க எந்த அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு செய்வாங்க. அப்படி வந்துச்சுன்னா நீங்கள் அனுபவிச்சுக்கோங்க. சப்போஸ் அவங்களால முடியலை, இயலாமை அப்படின்னா நீங்கள் அதை ஏற்றுக்கிட்டு போங்க, வேறு வழி இல்லை. நீங்கள் அவங்கள போட்டு ப்ரெஷர் பண்ணாலும் அங்கேருந்து ஒன்றும் வராது. துலா லக்னத்தில் யார் யார் பிறந்தீங்களோ அவங்களுக்கு கணவன் மனைவி அவங்களுக்கு கண்டிப்பான முறையில் ஒரு திருப்தியாக இருக்க மாட்டாங்க. சரிங்களா? பெருசாக சம்பாதிக்கணும், பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கணும், பெரிய அதிகாரத்தில் இருக்கணும், டாக்டராக இருக்கணும், இன்ஜினியர் மாப்பிள்ளை தான் வேணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா அது நடக்காது. கிடைக்கிறத அனுபவிச்சுக்கலாம், அவ்வளோதான். அது போக நீங்கள் தனியாக பிஸ்னஸ் பண்ணலாம். ஓன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா தனியாக பண்ணுங்க, நல்லா இருக்கும். ஆனால் நீங்கள் கூட்டு சேர்ந்து தொழில் பார்த்தீங்கன்னா நஷ்டம் வரும். ஏற்கனவே உங்களுக்கு பிஸ்னஸில் கடன் படணும் அப்படின்றது ஒன்று இருக்குது. சரிங்களா? கடன் படணும் அப்படின்னு ஒன்று இருக்குது. நீங்கள் கடை வாங்கி தொழில் பண்ணுவீங்க, அப்படி இல்லைன்னா முதலீடு போட்டு தொழில் பண்ணுவீங்க. அப்படிங்கும்போது கூட்டு சேர்க்காம இருங்க. துலா லக்னத்துக்காரங்க கூட்டு சேர்ந்து தொழில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நஷ்டம்தான் வரும், பிரச்சனை தான், சிக்கல் தான் வரும். அதனால் ரெண்டாவது, முடிஞ்ச அளவுக்கு மருத்துவ உடல் ஆரோக்கியத்தை நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு மருத்துவ செலவே வருது அப்படின்னா அதிகமாக செலவாகும் மருத்துவ செலவு. அதிலலாம் நீங்கள் ரொம்ப கான்சியஸாக இருக்கணும். மருத்துவம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப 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 நீங்கள் கான்சியஸாக இருக்கணும். ஏன்னா மருத்துவ செலவு வந்து நீங்கள் ஒரு கொஞ்சம் சேர்த்து வச்சுருப்பீங்க. ஏதோ ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னு போனால் மொத்தமாக அவங்க பணத்தை வாங்கிடக்கூடாது. ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சிவ்ன்றது செலவழிக்க முடியாதுன்னு அந்த நேரத்தில் யாருக்கும் மனசு வராது. சரி காசு இருக்குது செலவழிச்சிடும்னு சொல்லி செலவழிச்சிடுவாங்க, அவங்களோட மொத்த சேவிங் போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் உடல்நலம் நல்லா பார்த்துக்கோங்க. மருத்துவ செலவு கண்டிப்பாக வரும். ரொம்ப ஹைப்ரிட் ஹாஸ்பிட்டலில் போகாமல் ஒரு 4 இடத்துல விசாரித்து கரெக்டாக ட்ரீட்மெண்ட் பார்க்குறது, கரெக்டான சார்ஜஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் விசாரித்து வச்சுக்கோங்க. எந்த விதத்துலேயும் எல்லா விதத்துலேயும். அது சித்தாவாக இருக்கலாம், அலோபதியாக இருக்கலாம், அது உங்கள் சாய்ஸ். நீங்கள் விசாரித்து வச்சுக்கோங்க. சரிங்களா? மிக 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 கவனமாக இருக்கணும். அதே மாதிரி துலா லக்னத்துக்கு 7ஆம் பாவத்தில் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவின்றது வருவாங்க. ஒரு பெண் பார்க்கும்போதோ அல்லது மாப்பிள்ளை பார்க்கும்போதோ அந்த பேர், அந்த கணவன் அல்லது மனைவிக்கு வந்து நல்ல திறமை இருக்கும். ஆனால் இவங்க எதிர்பார்த்த ஏதோ ஒரு விஷயம் அவங்கள்ட்ட இல்லாமல் இருக்கும். ரொம்ப எதிர்பார்க்காதீங்க, ஏமாந்துருவீங்க. ரொம்ப ஆசைப்படாதீங்க, நிராசை ஆகிடும். சரிங்களா? இதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. ரெண்டாவது, அவங்களுக்கு அதீத திறமை இருக்கும். ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த அந்த ஒன்றோ ரெண்டோ இல்லாமல் இருக்கும். நீங்கள் எனக்கு இந்த வீடு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அந்த வீடு கிடைக்காது, நிராசையாக போயிடும். ஓரளவு சொல்லுங்கள், கிடைச்சா வாங்கிக்கோங்க, இல்லைன்னா ஃப்ரீயாக விட்டுருங்க. சரிங்களா? நீங்கள் பார்ட்னராக சேர்ந்து பிஸ்னஸும் பண்ணக்கூடாது, அதுவும் ஏமாற்றத்தில் போய் விட்டுரும். ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். நீங்கள் தான் பார்த்து இருந்துக்கணும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.